விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறி போட்டிருக்கோம், அதை சாப்பிட்டா என்ன பயன், எப்போ நம்ம வந்து விதை போட்டோம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே வந்து கொடி வகை காய்கறிலாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் போட்டோங்க. இப்போ வந்து அது பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு. வாங்க நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தோன்னா பீக்கிங்காய் செடிங்க. நாங்கள் எப்பயுமே வந்து தென்னை மரம் அப்புறம் வைக்கப்போர் வேலியில் தான் போடுவோம். இந்த டைம் நாங்கள் தென்னை மரத்துக்கு கீழே போட்டிருக்கோம். பூ பூத்து நிறைய காய வச்சுருக்குங்க. இந்த பீக்கிங்காய் சாப்பிட்றதால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா, உடல் சூட்டை குறைக்குங்க, உடல் எடையும் குறைக்கும், கண் பார்வை வந்து நல்லா தெரியுங்க. சுகர் பேஷண்ட்டை வந்து அந்த சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த பீக்கிங்காயில் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். அந்த கல்லீரலை வந்து பாதுகாக்கும் ஒரு அருமருந்து தான் இந்த பீக்கிங்காங்க. தொடர்ந்து இந்த பீக்கிங்காய் சாப்பிட்டா நமக்கு எண்ணற்ற மருத்துவ பயன் வந்து இங்கே இருக்குங்க. அடுத்து வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் செடிகள் வந்து நட்டு வச்சுருந்தோங்க. இது வந்து பூ பூக்கிற தருணத்தில் இருந்து இப்போ காயும் வச்சுருக்குங்க. இந்த கத்திரிக்காய் சாப்பிடுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா, இதயம் மற்றும் மூளை வந்து ஆரோக்கியமாக செயல்படும், செரிமானம் வந்து அதிகமாக இருக்குங்க, உடலில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துங்க. இது நடவு நட்டு 50ஆம் நாள்லேருந்து நமக்கு காய் கொடுக்குங்க. நாங்கள் இதுக்கெல்லாம் எதுவும் பூச்சி மருந்து தான் தெளிப்பு செய்து இல்லைங்க. பூச்சிக்குன்னு நம்ம பயன்படுத்தி பார்த்தோன்னா வீட்டினுடைய சாம்பலை எடுத்துகிட்டு வந்து அந்த செடி மேலே போடுவோங்க. என்னங்க பச்சையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது என்னென்னு சொல்லுங்கள் பார்க்கும். இது சுரக்காய் தாங்க. ஆனால் அது வந்து பச்சை சுரக்காங்க. எல்லாம் சுரக்காய் வெள்ளையாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா நாட்டு காய்கறிகள் தாங்க. இது பச்சை கலரில் இருக்கும். இந்த சுரக்காயில் வந்து வைட்டமின் BC வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக அந்த சிறுநீரக கோளாறு உள்ளவங்க இந்த சுரக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அந்த சிறுநீரக கோளாறை வந்து இது என்ன செஞ்சுன்னா போக்கிடுங்க. இது மிளகாய் செடிங்க. இந்த மிளகாய் எப்பயுமே நம்ம தமிழருடைய பண்பாட்டில் வந்து இருந்தது இல்லைங்க. எப்பயுமே நம்ம காரத்துக்கு பார்த்தோன்னா மிளகு தான் பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் வெள்ளைக்காரன் வந்து தான் வந்து இந்த மிளகாய் செடியை வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மிளகாயில் வந்து பார்த்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. குறிப்பாக பொட்டாசியம் சக்தி வந்து அதிகமாக இருக்குங்க. இதை தொடர்ந்து சாப்பிடுறதுனால நமக்கு இதயம் வந்து சீராக துடிக்குங்க. ஒரு சிலருக்கு வேகமாக துடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து கம்மியாக துடிக்கும். இதெல்லாம் என்ன எதுக்கு எந்த காரணத்துக்காக வருதுன்னா பொட்டாசியம் சத்து வந்து கம்மியாக இருப்பதனால வருங்க. அதனால் மிளகாயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமக்கு இதயம் வந்து சீராக துடிக்குங்க. இது என்ன காயின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கும் வியூவர்ஸ். இது புடலங்காய் தாங்க. இது புடலங்காய் வந்து பழுத்து போயிடுச்சுங்க. அதனால் வந்து இந்த கலர் மாறிடுது. இந்த புடலை பார்த்தோன்னா வந்து என்ன சாப்பிட்டா என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா மலச்சிக்கலை போக்குங்க. குறிப்பாக இந்த அல்சர் உள்ளவங்க வந்து தொடர்ந்து இந்த புடலைக்காயை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாங்க. ஏன்னா இது குடல் புண்ணை வந்து போக்குங்க. நாம் இதை அந்த புடலைக்காயை வந்து பார்த்தோன்னா வேலி ஓரத்து தான் போட்டிருக்கோம். நிறைய காயும் வந்து நமக்கு இந்த புடலையில் வந்து அதிகம் கொடுக்குங்க.
இது வந்து நுரை பீக்கங்காய்ங்க. இது வந்து பார்த்தோன்னா சுரக்காயினுடைய வகையை சார்ந்தது தாங்க. இந்த நுரை பீக்கங்காயை வந்து சின்ன காயாக இருக்கும்போதே சாப்பிட்டணும், அதிக அளவு சாப்பிடக்கூடாதுங்க. இந்த நுரை பீக்கங்காய் சாப்பிட்றதுனால என்ன பயன் பார்த்தோன்னா முடக்குவாதத்தை போக்கும், முதுகு வலியை வந்து ஏற்படாமல் தடுக்குங்க. அதிக அளவு இதில் நார் சத்தும் அதிகமாக இருப்பதனால சுகர் வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா சளி வராமல் தடுக்கும். குறிப்பாக வந்து இதை கொஞ்சமாக எடுக்கணும். அதிகம் எடுத்துக்கிட்டால் சாப்பிட்டா நம்ம பித்தம் அதிகமாக சேர்ந்துருங்க. இது பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரைங்க. இந்த வல்லாரக்கீரை நம்ம சாப்பிட்டு வந்தால் நமக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். குறிப்பாக நரம்பு மண்டலம் வந்து வலுப்படுங்க. சில பேருக்கு வந்து மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும், அதையும் வந்து இந்த கீரை சாப்பிட்டு வந்தால் குறைக்குங்க. பதட்டமாகவும் சில பேர் இருப்பாங்க, அதுவும் வந்து இந்த கீரை சாப்பிட்டு வந்தால் குறைச்சிடுங்க. இதாங்க நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய்கறி மற்றும் கீரைகள், கொடி வகைகள் எல்லாமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை பற்றிய கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.